ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஊரில் வந்து பூச்சாட்டியாச்சு. நம்ம முதற்கடவுள் விநாயகரை தரிசனம் செஞ்சுட்டு மாரியம்மன் சுவாமி வந்து கலைமுக வடிவிலாக காட்சியளிக்கிறாங்க. அம்மனை தரிசனம் செஞ்சுக்கலாம். ஊரில் வந்து வருடம் வருடம் சித்திரை மாதம் வந்து பூச்சாட்டுவாங்க. இங்கே வந்து பதினைந்து நாள் பூச்சாட்டு நடக்கும். கம்பம் நடமாட்டாங்க, கும்பம் தாளிப்பாங்க. பொங்கல் முடிஞ்சு கடைசி நாள் வந்து கும்பத்தையும் முளைப்பாரியுடன் சேர்ந்து ஆற்றுல கொண்டு போய் விட்டுருவாங்க. ஒவ்வொரு வருடமும் வந்து விடுமுறை நாட்களில் தான் வந்து பொங்கல் பூச்சாட்டுறங்காட்டி பூச்சாட்டி பதினஞ்சு நாளுமே நாங்கள் கோயிலுக்கு வருவோம். ஆனால் இந்த வருடம் மாதிரி கோயிலில் வந்து பசங்கள்லாம் வந்து ஆட மாட்டாங்க. கடைசியாக ஒரு நாலு நாள் மட்டும்தான் கோயில்லையே ஆடுவாங்க. இந்த வருடம் ஏன் வந்து இத்தனை மக்கள் வந்து கோயிலுக்கு வந்திருக்காங்க, ஊர் மக்கள்லாம் வந்திருக்காங்கன்னா, கொங்கு நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒவ்வொரு நாளைக்கும் அன்னதானம் போடுறங்காட்டி நைட்டே எல்லாரும் வந்துடுறாங்க. மோஸ்ட்லி சமைக்கிற வேலை இருக்கிறங்காட்டியே நிறைய பேர் வந்து கோயிலுக்கு வர விருப்பப்படுறதில்ல. கடைசி நாலு நாள் மட்டும் வராங்க. ஆனால் இந்த தடவை வந்து அன்னதானம் போடுறங்காட்டி பதினைந்து நாளுமே கூட்டங்கள் அதிகமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த அளவுக்கு வந்து குழந்தைங்கள்லாம் வந்து ஆடுறதை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. பெண் பிள்ளைகள் அதாவது அவ்வளோ சூப்பராக ஆடுறாங்க. பெண் பிள்ளைங்களும் வந்து இந்த இரண்டு மூன்று வருடங்களாக மட்டும்தான் ஆடிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஆண்கள் மட்டுமே ஆடிட்டு இருந்தாங்க. கோயிலில் வந்து பெண் குழந்தைகள் ஆடுறது வந்து தவறு கிடையாது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பார்க்க முடியாத பேச முடியாத உறவினர்களை எல்லாமே பார்த்து பேசுகிற மாதிரியான சூழ்நிலை வந்து இந்த கோயிலெல்லாம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஊரில் வந்து எல்லாருமே சொந்தக்காரங்களாக தான் இருக்காங்க மோஸ்ட்லி. இந்த வருடம்னு பார்த்து பொங்கலுக்கு முன்னாடி ரெண்டு நாள் மட்டும்தான் என்னால் கோயிலுக்கு போக முடியுது. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து பெயிண்டிங் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. பையன் டென்த்து போகிறங்காட்டி ஏப்ரல் மந்த்து ஃபுல்லாகவே அவனுக்கு கிளாஸ் இருக்குது. என்ன செய்கிறது, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம போயாகணும். ஒவ்வொரு கொட்டுக்குமே குழந்தைங்க வந்து ஸ்டெப்பு கரெக்டாக போட்டு ஆடி பழகிக்கிட்டாங்க. பத்து மணிக்கு ஷார்ப்பாக வந்து பூஜை ஆரம்பிச்சிருவாங்க. அது வரலுமே எல்லாரும் வந்து ஆட்டம் ஆடிட்டு இருப்பாங்க. இந்த வருடம் வெயில் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு டிகிரியே தாண்டிடுச்சு. மழைக்காக தான் மெயினாக மாரியை கும்பிடுவாங்க. பூச்சாட்டி பொங்கலுக்குள்ளே வந்து மழைத்துளிகள் வந்து விழாமல் இருக்காது. சிறு துளிகளையாவது துளிச்சிட்டு போயிடும். இந்த வருடம் வந்து நல்லா மழை பெஞ்சு பயிர் செழிக்கணும்னு மாரியம்மனை வேண்டிக்கிறோம். நீங்களும் உங்கள் ஊரில் இருக்க மாரியம்மன் சுவாமியை வேண்டிக்கோங்க. சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டதுக்கப்புறம் சாமி சன்னதியில் சிறிது நேரம் உட்காந்து எழுந்திரிச்சிட்டு அப்புறம் அன்னதானம் நடக்கிற இடத்துக்கு போயாச்சு. நாங்கள் போயிருந்தப்போ வந்து புதினா சாதமும் சுண்டலும் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது. சாப்பிட்டு கிளம்பியாச்சு.